வீட்டோட இருக்கு நீ தனித்தனியா கோயில் குளம் அலைவதும் எனக்கு அம்மாவின் பாதத்தில் கற்பூரம் கொடுத்து ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நடத்து காட்டு வீரம் எல்லாம் கொடுத்தா தம்மதிப்பு பணக்காவி தூரவி எல்லாம் வெளிஞ்சா தம் மதிப்பு பணம் கொஞ்சம் இருந்தாலும் கொடுத்தா தம் மதிப்பு நீ மகன் என்றாகும் தாயை மதிச்சா தம் மதிப்பு இருக்கையை இறக்கிறான் பிறக்கென வாண்டவன் இறந்துமே இருக்கிறான் உன்னை விடவும் எனக்கு வேறு உறவு இல்லையடா என்னை என்றும் வாழ வைக்கும் தெய்வம் தெய்வம் நீடா அதி தண்டா அருணாச்சலாந்தாண்டா அன்னை தமிழ்நாட்டுல நான் அனைவருக்கும் சொந்தண்டா